ஊருக்கு உழைத்திடல் யோகம். முன்னுரை. காந்தி அவர்கள் வளமான இந்தியாவை உருவாக்க படித்த இளைஞர்களை தங்கள் கிராமங்களுக்கு திரும்பிச் செல்லுங்கள் என்று கூறினார். ஊருக்காக உழைப்பதன் முக்கியத்துவம் மற்றும் சிறப்புகளைப் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். விவசாயியும் இராணுவ வீரனும். என் மண் என் உயிர் என்று தன் மண்ணை விட்டு போகாமல் வாழும் விவசாயிதான் நம் நாட்டின் தூண்கள். தன் உயிர் பற்றி சிறிதும் கவலைப்படாமல் தன் ஊரையும் மண்ணையும் பாதுகாத்து நிற்கும் இராணுவ வீரர்களின் தியாகம் எதற்கும் ஈடாகாது. மண்ணையும் ஊரையும் நேசிக்கும் இவர்களால்தான் நாம் பசியின்றி மற்றும் பாதுகாப்பாக இருக்கிறோம். ஊருக்காக தலைவன். அன்று அந்நியர்கள் நம் நாட்டை ஆட்சி செய்யும்போது நம் மண்ணையும் மதிக்கவில்லை, மக்களையும் மதிக்கவில்லை. அதனால் நம் முன்னோர்கள் அடைந்த வேதனைகள் பல. தன் ஊரின் வளங்களை பாதுகாத்து மற்றும் மக்களின் தேவைகளை புரிந்து கொண்டு ஊருக்காக உழைக்கும் ஒரு தலைவன் இருந்தால் மட்டுமே அந்த ஊர் செழிப்படையும். நம் தாய்மண் சொர்க்கமே என்றாலும் அது நம் ஊர் போல வருமா என்ற வரிகளுக்கு ஏற்ப நம் ஊர், நம் மண் நமக்கு தரும் ஆனந்தங்கள் எண்ணற்றவை. நம் ஊரில் இருக்கும்போது நம் சொந்தங்கள் மற்றும் நண்பர்கள் சுற்றி இருப்பதால் சவால்களை எதிர்கொள்ள முடியும். நம் மொழி, கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள் அனைத்தும் பாதுகாக்க முடிகிறது. ஊருக்காக நம் பங்களிப்பு: மரங்கள் நடுதல், வீதிகள் அனைத்தும் சுத்தம் செய்தல், தேவையில்லாத கருவேல மரங்களை அகற்றுதல், மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைத்தல் மற்றும் கல்வி, சுகாதாரம், மருத்துவம் ஆகியவற்றில் மக்களுக்கு உதவும் சில முயற்சிகள் எடுத்து நம் ஊரை பாதுகாக்கலாம். இன்றைய நிலைமை: நம்மில் பலர் சொந்த ஊரை விட்டு வெளியேறி வேறு இடங்களில் வாழ்வாதாரம் தேடி செல்கிறோம். ஆகையால் சின்னஞ்சிறு ஊர்கள் அழிந்து கொண்டே வருகிறது. கலாச்சாரம் மற்றும் நாகரிகமும் மாறிக்கொண்டே வருகிறது. நம் புகழும் நம் ஊரும். பெருந்தலைவர்கள் மற்றும் அறிஞர்கள் உலக அளவில் புகழ் பெற்றாலும் அவர்கள் வெற்றியை தமது வெற்றி போல் கொண்டாடுவது அவர்கள் பிறந்த ஊர் மட்டுமே. நாம் வயதாகும்போது நாம் வளர்ந்த இடத்துடன் ஒருவித உணர்ச்சி பூர்வமான தொடர்பு ஏற்படும். அதுதான் நமக்கும் நம் ஊருக்கும் இருக்கும் இணைப்பு. முடிவுரை. ஊருக்கு உழைத்திடல் யோகம் நலம் ஓங்கிடுமாறு வருந்துதல் யாகம் என்றார் பாரதியார். எல்லோரும் தம் ஊருக்காக சிறு முயற்சிகள் எடுத்து உழைத்தால் ஊர் முன்னேற்றம் அடையும். அந்த நாடும் முன்னேற்றம் அடையும். நன்றி.